நிறைய பேர் இந்த இடத்துல தங்களுடைய சிரமங்களை சொல்லுவாங்க. அதுல வந்துட்டு ஒன்று என்னன்னா, கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில சரியான முறையில ஈடுபட முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக அந்த குறைய சொல்லுவாங்க. அந்த குறைய சரி பண்றதுக்கு தினசரி என்ன பண்ணுங்க, ஒரு அரை லிட்டர் பால், அரை லிட்டர் பால்ல பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, குறைஞ்சது ஒரு 200 கிராமாவது இருக்கணும். இந்த 200 கிராம் பேரிச்சம்பழத்துல கொட்டையை நீக்கிட்டு சின்ன சின்னதா பிச்சுக்குங்க. பிச்சுக்கிட்டு இந்த பாலை காய வச்சு ஆற வச்சுக்கோங்க. முக்கால்வாசி ஆறிடணும். இளம் சூடா இருக்கணும், கொதிக்க கொதிக்க போட்டக்கூடாது. இளம் சூடா இருக்கிற இந்த பால்ல என்ன பண்ணுங்க, அந்த உரிச்ச அந்த பேரிச்சம்பழங்களை போட்டுருங்க. குறைஞ்சது 100 கிராமுக்கு மேலேயாவது இருக்கணும். உரிச்சு போட்டு ஒரு 1 மணி நேரத்துல 1.5 மணி நேரம் நல்லா ஊறணும். அதாவது இரவு சாப்பிட்டு 8, 8:30 மணிக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு 10 மணி வாக்குல என்ன பண்ணுங்க, இதை ஸ்பூன்ல எடுத்து அந்த என்ன சொல்றது, பேரிச்சம்பழமும் பாலும் சேர்ந்து வாயில போட்டு ஒன்னா மெல்லணும். மெல்லும் போது உங்களுடைய உமிழ் நீரும் அதுல கலக்கும். ஏன்னா அப்படியே டைரக்டா ஜூஸ் அடிச்சு குடிச்சிடலாமேன்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, ஜூஸ் அடிச்சு குடிச்சீங்கன்னா உங்களுடைய உமிழ் நீர் தேவையான அளவுக்கு அதுல கலக்காது. நிறைய அஜீரண பிரச்சனை காரணம் உமிழ்நீர் இல்லாததுதான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பேரிச்சம்பழத்தை, ஊறின பேரிச்சம்பழத்தை பாலோட ஸ்பூன்ல எடுத்தோம்னா இல்ல கரண்டியில எடுத்தோம்னா வரும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு வாயா எடுத்து மெல்லும் போது அந்த பால், பேரிச்சம்பழம், ரெண்டாவது உங்களுடைய உமிழ்நீர், மூணு ஒண்ணு சேர்ந்து வயிற்றுக்குள்ள போகும்போது அது நல்ல ரிசல்ட் தரும். இந்த பிரச்சனை முழுமையா நல்ல விதத்துல தீர்றது நீங்க கண்கூடா பார்க்கலாம்.